வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர் திருநாள் தை பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு குடும்ப அட்டைதாரர், அதாவது அரிசி வாங்கும் குடும்ப அட்டைதாரர் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புகள் வழங்குவது குறித்து அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசாணையானது கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் அரசாணை டூ டி என் ஜீரோ ஒன்னு நாள் ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்டுள்ள அரசாணையில் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாக இயக்குநரின் கடிதங்களில் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பாக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் கூடிய தொகுப்பு வழங்கிட அன்றைய, அதாவது முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதி நிலவரப்படி இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி இரண்டு எண்ணிக்கையிலான குடும்ப அட்டைக்கு வழங்கிடும் பட்சத்தில் தோராயமாக இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஒன்று ரூபாய் செலவினம் ஏற்படும். அதன் விவரத்தையும் இங்கு கொடுத்திருக்கிறாங்க. அரிசி வாங்கப்படும் விலையானது முப்பத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசாவும், சர்க்கரை ஒரு கிலோ நாற்பது ரூபாய் அறுபத்தி ஒரு பைசாவுக்கும், முழு கரும்பு போக்குவரத்து செலவினம் மற்றும் கூலி உட்பட முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் வாங்கப்படும் என்றும், இதற்காக மொத்த செலவினம் பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் செலவினமாகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான நிதியையும் தமிழக அரசு ஒதுக்கி இருக்கு. இந்த இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு புள்ளி ஒன்னு கோடி குடும்ப அட்டைதாரருக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் இந்த பரிசு தொகுப்பு வழங்கப்படும். இதற்குண்டான நிதியும் தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது. இதில் பச்சரிசி ஒரு கிலோ, சர்க்கரை ஒரு கிலோ, முழு கரும்பு ஆக மொத்தம் கொள்முதல் செய்து கூடிய விரைவில் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்படும் என்றும் இந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.